யா ரசூலல்லாஹ், உஹது போர்ல உங்களுக்கு அதிகமான நோவினைகள் கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு மோசமான நாள் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னா உஹது போர் தான். ஆனா அதை விட ஒரு மோசமான ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்குதான்னு கேட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆமா, என்னுடைய வாழ்க்கையில உஹது போரை விட ஒரு மோசமான ஒரு நாள் இருந்துச்சு, அதுதான் தாயிஃபுடைய நாள். நான் மக்களுக்கு இஸ்லாத்தை சொல்றதுக்காக வேண்டி தாயிஃபுக்கு போனேன். அங்க உள்ள மக்களிடத்துல பத்து நாட்கள் இஸ்லாத்தை பத்தி சொன்னேன், யாருமே ஏத்துக்கல. கடைசியில் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, வம்பர்களையும் சிறுவர்களையும் ஏவி விட்டு கல்லால என்னை அடிக்க செஞ்சாங்க. அவர்கள் கல்லால என்ன என்னுடைய காலிலேயே அடிச்சாங்க. நபி அவருடைய காலிலேயே அந்த மக்கள் கல்லால் அடிச்சு நபி அவருடைய பாதங்கள் முழுவதுமாக இரத்த காயமாக ஆயிடுச்சு. இப்ப நபி அவர்களோட வந்திருந்த ஸைது ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி அவர்களுக்கு கல்லு பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க போய் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுடைய தலையில பட்டு தலை ரத்தம் வடியுது. இப்ப ரெண்டு பேர்த்தையும் அந்த மக்கள் கல்லாலேயே அடிச்சு விரட்டுறாங்க. மூணு மைல் தூரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லால அடிச்சாங்க. அதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தோட்டத்துல போய் உட்கார்ந்துட்டு அல்லாஹ்விடத்துல தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தினார்கள், தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தினாங்க. அதுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. நபி அவர்கள் தலையை வானத்தின் பக்கம் உயர்த்தி பார்த்தாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தாங்க. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபிகிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹு தாலா உங்களுக்காக வேண்டி மலக்குல் ஜிபால், மலைகளுடைய மலக்கு அல்லாஹு தாலா அனுப்பிச்சிருக்கான். நீங்க அவருக்கு என்ன கட்டளை இடுறீங்களோ அதை அவர் செஞ்சு முடிப்பாரு, உங்களுடைய கட்டளை நீங்க அவருக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த மலக்கு வந்தார். அவர் சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், இந்த தாயிஃப்ங்கிற பகுதி இருக்குது, ரெண்டு மலைகளுக்கு நடுவுல இருக்குது. இவர்கள் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டாங்க. ஒரு கட்டளை மட்டும் இடுங்க, இந்த தாயிஃப் நகரத்தை நான் அழிச்சிடுறேன், இந்த தாயிஃப் நகரத்தை ரெண்டு மலைகளை வச்சு நான் அழிச்சிடுறேன் என்பதாக அந்த மலைக்கு கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பல், ஒருபோதும் அப்படி செஞ்சிடாதீங்க, ஒருபோதும் நீங்க அப்படி செஞ்சிடாதீங்க. நான் ரஹ்மத்துல் ஆலமீன், இந்த உலகத்துக்கே நான் ரஹ்மத்து, அதே மாதிரி இந்த தாயிஃப் மக்களுக்கும் நான் ரஹ்மத்து தான், அவங்களுக்கு நான் ஒருபோதும் அதாபாக இருக்க மாட்டேன். எனவே என் காரணமாக நீங்கள் அவர்களை அழித்து விடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்ஜு யுஹ்ரிஜுல்லாஹ மின் அஸ்லாபிஹி மை யஅபுதுல்லாஹ வஹ்தா லா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ. பின்னால் ஒரு காலம் வரும், பின்னால் ஒரு காலம் வரும், இந்த தாயிஃப் மக்கள் அல்லாஹ்வை வணங்குவார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டார்கள் என்பதாக நான் ஆதரவு வைக்கிறேன். அதனால இவர்கள் அழிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா இவங்க சந்ததிகளே இல்லாம போயிடும். இவருடைய சந்ததிகள் ஒரு